எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன சப்ஜெக்ட் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு, இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போறோம். இந்த சப்ஜெக்ட்ல நம்ம யூனிட் ஒன்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த யூனிட் ஒன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க் கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அது என்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸ்ல புதுசா ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இதுவரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிருவேன். அந்த நோட்ஸ் பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி பிரசன்டேஷன் பண்ணுவோம் எல்லாமே நான் பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல நான் உங்களுக்கு அந்த பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பேன். ஸோ நான் அனுப்புற அனுப்புற மாதிரி நீங்க எக்ஸாமுக்கு பிரசன்டேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மார்க் நல்ல மார்க் வந்துடும். சரிங்களா? ஓகே, அது என்ன கொஸ்டின் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா கவனிங்க. குழந்தையுடன் தொடர்புடைய பொதுவான கருத்துக்கள். அந்த கேள்வி மெயின் கேள்வி என்ன பாத்தீங்கன்னா குழந்தைகள் உரிமைகள் பற்றிய கருத்து. குழந்தை உரிமைகள் பற்றிய கருத்து. இத பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த குழந்தைகள் பற்றிய கருத்து மட்டும் தான் பார்க்க போறோம். அடுத்த கிளாஸ்ல தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு படி ஒரு குழந்தைகளுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கு அடுத்த கிளாஸ்ல பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகள் பற்றிய கருத்து தான் பார்க்க போறோம். அதான் பாருங்க, குழந்தையுடன் தொடர்புடைய பொதுவான கருத்துக்கள். அதாவது பெற்றோருக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை பத்தின ஒரு சில பொதுவான கருத்துக்கள் இருக்கும். அந்த கருத்துக்கள் வந்து சரியா இருக்கும், சில கருத்துக்கள் தவறா கூட இருக்கலாம். ஆனா பொதுவா குழந்தைகளை பத்தின கருத்துக்கள் என்ன இருக்கு இந்த சமூகத்திலும் சரி ஒரு பெற்றோர் மத்தியிலும் சரி குழந்தைகளை பத்தின பொதுவான கருத்துக்கள் என்ன பாத்தீங்கன்னா ஒரு ஆறு பாயிண்ட் இருக்கு. சரிங்களா? இந்த ஆறு பாயிண்ட் நான் எழுதி பாக்ஸ் பண்ணி அடுத்து ஒவ்வொரு பாயிண்டா நான் உங்களுக்கு எல்லாமே பாயிண்ட் வைஸா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருப்பேன். இந்த ஆறு பாயிண்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றேன், ஃபர்ஸ்ட் பாருங்க, குழந்தைகள் குற்றமற்றவர்கள். ரெண்டாவது பாருங்க, குழந்தைகள் வெற்று பலகைகள் அல்ல. மூணாவது பாருங்க, குழந்தைகள் ஒரே மாதிரியானவர்கள். நாலு பாருங்க, சிக்கல் குழந்தை என்பதை தாண்டி. இதுல நடத்துறப்ப உங்களுக்கு புரியும். அஞ்சு பாருங்க, குழந்தைகள் சூழ்ச்சியாளர்கள். ஆறு பாருங்க, குழந்தையின் ஆளுமைக்கு பெற்றோர் பொறுப்பு. இந்த ஆறு பாயிண்ட் தான் இருக்கு. எப்பயுமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த குழந்தை தொடர்புடைய பொதுவான கருத்துக்கள் அப்படின்னு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு அடுத்து இந்த ஆறு பாயிண்ட் எழுதி நீங்க பாக்ஸ் பண்ணிட்டாவே போதும், உங்களுக்கு ஃபுல் மார்க் கிடைச்சிடும். சரிங்களா? சரி, இந்த ஒவ்வொரு பாயிண்டா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, குழந்தைகள் குற்றமற்றவர்கள். இதுல பாருங்க, மொத்தம் ஒரு மூணு பாயிண்ட் உங்களுக்கு எடுத்திருக்கேன். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, குழந்தைகள் இயல்பாகவே அப்பாவிகள் மற்றும் தூய்மையானவர்கள். இது உண்மையான விஷயம் தான். செகண்ட் பாருங்க, நேர்மை, நம்பகத்தன்மை போன்ற நல்ல பண்புகளை உடையவர்கள் தான் குழந்தைகள். இது இது வந்து பொதுவான கருத்து. அடுத்து மூணாவது பாருங்க, அதாவது எவ்வாறு ஆயினும் அவர் நேர்மையானவை, நம்பகத்தன்மை, குழந்தை இயல்பாக அப்பாவிகள், அதாவது எவ்வாறு ஆயினும் பெரியவர்களைப் போலே குழந்தைகளும் பலவிதமான நடத்தைகள் மற்றும் உணர்ச்சிகளை கொண்டுள்ளனர். பாத்தீங்களா, குழந்தைகளுக்கும் பலவிதமான நடத்தைகள் இருக்கு, உணர்ச்சிகள் கொண்டுள்ளனர் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் குழந்தைகள் குற்றமற்றவர்கள். செகண்ட் தலைப்பு பாருங்க, குழந்தைகள் வெற்று பலகை அல்ல. இதுல பாருங்க சார், வெற்று பலகை என்ன சார் சொல்றது புரிய பாருங்க. இதுல மூணு பாயிண்ட் கொடுத்துருக்கேன். முதல் பாயிண்ட் பாருங்க, குழந்தைகள் அதிகம் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று நாம் அடிக்கடி நினைக்கிறோம். மேலும் அவர்களின் மூளை நம் வளர்ந்த வார்த்தைகளை நிரப்புவதற்காக காத்திருக்கும் வெற்று நோட்டு புத்தகங்கள் என கருதுகிறோம். நம்ம சொல்றதெல்லாம் அந்த குழந்தைகளை கேட்கணும், அதான் வெற்று நோட்டு, நம்ம எழுதுறத குழந்தை மைண்ட்ல பதியணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது உண்மை அல்ல. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, குழந்தைகள் தங்கள் முதல் அடிகளை எடுத்து வைக்கும் தருணத்திலிருந்து விஷயங்களை கண்டுபிடிப்பதில் மும்முரமாக இருக்கிறார்கள். குழந்தைகள் விழிப்புணர்வோடு தான் இருக்கு. நம்மளை சுத்தி என்ன நடக்குது, யார் என்ன செய்யறாங்க பார்த்துட்டு தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. மூணாவது பாயிண்ட் பாருங்க, அவர்கள் பார்க்கிறார்கள், கேட்கிறார்கள், ருசிக்கிறார்கள், தொடுகிறார்கள். இந்த அனுபவங்கள் அனைத்தையும் கலந்து தங்கள் தலையில் வைத்திருக்கிறார்கள். எல்லாமே குழந்தைகள் கவனிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதனாலதான் குழந்தைகள் வந்து வெறும் பலகைகள் இல்லை, நம்ம சொல்றதை மட்டுமே கேட்கிறவங்க கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மூணாவது கட்டிங் பாருங்க, குழந்தைகள் ஒரே மாதிரியானவர்கள். இதுல வந்து ஒரு நாலு பாயிண்ட் இருக்கு. ஒண்ணு பாருங்க, குழந்தைகளை சரியான சிறிய படங்களை போல விரும்புகிறோம், குழந்தைகளை ரசிக்கிறோம். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, எப்போதும் மகிழ்ச்சியாகவும் நல்லதாகவும் உருவாக்க விரும்புகிறோம். மூணாவது பாயிண்ட் பாருங்க, ஆனால் எல்லோரும் விஷயங்களை உணர்கிறார்கள், பெரியவர்கள் மற்றும் குழந்தைகள், பெரியவர்கள் சரி குழந்தைகள் சரி அந்த விஷயங்கள் உணர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது பாயிண்ட் பாருங்க, குழந்தைகளின் உணர்வுகள் மகிழ்ச்சியானவை மற்றும் அவர்களின் உணர்வுகள் அனைத்தையும் வெளிப்படுத்த நாம் அவர்களை அனுமதிக்க வேண்டும். குழந்தைகளோட உணர்ச்சிகளை அனுமதிக்க நம்ம அனுமதிக்கணும்னு சொல்றாங்க. எனவே அவர்கள் அவற்றை சரியான வழியில் கையாள கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபோர்த் பாயிண்ட் பாருங்க, சிக்கல் குழந்தைகள். அதாவது ஒரு சில குழந்தைகள் வந்து முகம் சுளிக்கிற அளவுக்கு சேட்டை பண்ணுவாங்க, கோபப்பட வைப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு எதனால அது ஏற்படுது அப்படின்றத ஒரு ஒரு பெற்றோர் கண்டுபிடிக்கணும், அதான் சொல்றாங்க. முதல் பாயிண்ட் பாருங்க, சில சமயங்களில் குழந்தைகள் நம்மை முகம் சுளிக்க வைக்கும் விதத்தில் செயல்படுகிறார்கள். செகண்ட் பாருங்க, அவர்களை சிக்கல் குழந்தைகள் என்கிறோம். இந்த சிக்கல் எதனால் ஏற்படுது? மூணாவது பாருங்க, மூணாவது பாருங்க, ஆனால் இது முழு படத்தையும் புறக்கணித்து விட்டு ஒரு குழப்பமான பகுதியில் கவனம் செலுத்துவது போன்றது. அதாவது நல்ல விஷயங்கள்லாம் மறந்துட்டு அவங்க சேட்டை மட்டும் கவனிக்கிறதுன்னு சொல்றாங்க. அந்த குழப்பமான பகுதிக்கு பின்னால் பொதுவாக ஒரு காரணம் இருக்கலாம். அதனால பாருங்க, பள்ளியில் பயமுறுத்தும் விஷயமாக இருக்கலாம், அவர்களால் தீர்க்க முடியாத குடும்ப விஷயம் அல்லது அவர்களுக்கு எப்படி கையாளுவது என்று தெரியாத ஒரு பெரிய குழப்பம். இந்த குழப்பம் வந்து குழந்தைகளுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்த அஞ்சாம் பாயிண்ட் பாருங்க, நாம் அவர்களின் கதைகளை கேட்க வேண்டும். குழந்தைகள் வந்து பேச விட்டு நம்ம கேட்கணும். அவர்களின் மனதில் என்ன நடக்குது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு நன்றாக உணர உணரவும் சிறப்பாக செய்யவும் வழிகளை கண்டறிய அவர்களுக்கு உதவ வேண்டும் சொல்றாங்க. அஞ்சாம் பாயிண்ட் பாருங்க, குழந்தைகள் சூழ்ச்சியாளர்கள். இது ஒரு மூணு பாயிண்ட் கொடுத்துருக்கேன். முதல் பாயிண்ட் பாருங்க, குழந்தைகள் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய கையாளும் தந்திரங்களை பயன்படுத்தினர். சில குழந்தை அழுதே சாதிச்சிடும், நம்ம சொல்லுவோம்ல, அதை சொல்றாங்க.
செகண்ட் பாருங்க, குழந்தைகள் பொய் சொல்லலாம் அல்லது உண்மையை திரித்து கூறலாம், அவங்களுக்கு தெரியாது. மூணாவது பாயிண்ட் பாருங்க, கையாளும் பெரும்பாலும் மனச்சோர்வு அல்லது பதற்றத்தின் விளைவாகும். இந்த கை இதெல்லாம் எதனாலனா மனச்சோர்வு இல்ல பதற்றத்தின் விளைவாகும் சொல்றாங்க. சரிங்களா? லாஸ்ட் ஆறாவது பாயிண்ட் பாருங்க, குழந்தையின் ஆளுமைக்கு பெற்றோர் பொறுப்பு. இதுல மூணு பாயிண்ட் இருக்கு. ஒண்ணு பாருங்க, பெற்றோர் பெற்றோர் குழந்தை உறவு என்பது குழந்தையின் உடல், உணர்ச்சி மற்றும் சமூக வளர்ச்சியை இயல்பாக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, ஒவ்வொரு குழந்தையும் பெற்றோரும் அனுபவித்து வளர்க்கக்கூடிய தனித்துவமான பிணைப்பு இது. லாஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இந்த உறவு குழந்தையின் ஆளுமை மற்றும் நடத்தைக்கான அடித்தளத்தை அமைக்கிறது. இதுதான் இந்த கேள்வி. அடுத்த கிளாஸ் நம்ம வந்து இந்த இந்திய அரசியலமைப்போட குழந்தை உரிமைகள் என்னென்ன இருக்கு, ஒரு ஒரு ஒன்பது உரிமைகள் கொடுத்திருக்காங்க, அதை அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். Thank you students.